அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஆன்மீக பதிவு தாங்க. முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு வந்து ஒரு கொஸ்டின் வந்து எனக்கு கேட்டிருக்கீங்க. 48 நாட்கள் பொதுவாகவே வருடத்துக்கு ஒரு முறை இருக்கிறது நல்லது. அதுவும் இது நல்ல ஒரு அரிய வாய்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அடுத்த மாதம் மகா கந்த சஷ்டி விரதம் இல்லைங்களா? எப்போவுமே தீபாவளி ஒட்டி வரும், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த மகா கந்த சஷ்டி விரதத்தோடு நம்ம இப்போ மேற்கொள்ள போகிற விரதம், அதாவது அந்த 48 நாட்கள் அந்த கரெக்டாக அந்த சஷ்டி விரதத்தன்னைக்கு வரா மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு நாளை வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாங்க. பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு நிறைய விரத நாட்கள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா சஷ்டி விரதம், மாதத்தில் 2 சஷ்டி வரும். தேய்பிறை சஷ்டி, வளர்ப்பிறை சஷ்டி வரும். நம்முடைய கஷ்டங்கள் தீரணும், நோய் தீரணும், அதாவது பிரச்சனைகள் குறையணும் அப்படின்னா அந்த தேய்பிறை சஷ்டிக்கு விரதம் இருக்கிறது நல்லது. குடும்பம் செழிப்பாக இருக்கணும், குழந்தைங்க படிப்பில் முன்னேறணும், இல்லை மேலும் மேலும் வாழ்க்கை தரம் உயரணும்னா வளர்ப்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பாங்க. கார்த்திகை விரதம், கிருத்திகை அன்னைக்கு வந்து விரதம் இருப்பாங்க. இப்படி இது மட்டும் இல்லாமல் விசாக நட்சத்திரம், பூச நட்சத்திரம் போன்ற நாட்களிலும் விரதம் இருப்போம் இல்லைங்களா? ஸோ இதோட நம்ம இப்போ இருக்க போகிற இந்த மகா கந்த சஷ்டி விரதம் 48 நாட்கள் இருப்பது அளப்பரியா நன்மைகளை வந்து நமக்கு கொடுக்குங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், கடன் தொல்லையாக இருக்கலாம், குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு இல்லை, திருமண அமையல, குழந்தை வரம், முக்கியமாக குழந்தையே இல்லை, டாக்டர்ஸ்லாம் வந்து குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொன்னாலுமே கூட இந்த சஷ்டி விரதம் இருந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. இது வந்து கண்கூடான உண்மைங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டி ஒவ்வொருத்தருமே இருக்கிறது நல்லது. 48 நாட்கள் இருக்க முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க 21 நாள் இருக்கலாம், 11 நாட்கள் இருக்கலாம், தீபாவளி கழித்த அந்த 6 நாட்கள் இருக்கலாம், அல்லது கடைசி ஒரே ஒரு நாள் சூர சம்ஹாரம் நடைபெறும் இல்லையா, அந்த நாளில் கூட நம்ம இருக்கலாம். நம்மளுடைய உடல்நிலை, நம்மளுடைய சூழ்நிலையை பொறுத்து தான் நம்ம இருக்கணும். குறிப்பாக ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக வருடத்துக்கு ஒரு தடவை 48 நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து பாருங்கள். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் என்னால் சொல்லவே முடியல, வெளியே சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு துக்கம் வந்து தொண்டையை அடைக்குது. யார்கிட்ட சொல்லி அழுதாலும் நம்மளே ஏதாவது கேவலமாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு ஆனால் இதுதான் உண்மை இல்லைங்களா? நம்மளுடைய கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொன்னால் அந்த கஷ்டம் வந்து நமக்கு இன்னும் வந்து அதிகமாக தான் ஆகிடும். ஏன்னா அவங்க இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவாங்க, இது தேவையில்லாத நமக்கு பிரச்சனை வரும். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய எந்த குறையாக இருந்தாலும் கந்தா என்று கந்த பெருமானை நம்பி நம்ம அந்த 48 நாள் இருந்து பார்க்கணும். அப்படி இருந்து பாருங்கள், அடுத்த வருடம் நீங்கள் விடவே மாட்டீங்க. 48 நாட்கள் என்பது வருகிற புதன்கிழமை 10/9/2025 முதல் அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் 27/10/2025 வரை இருக்குது. ஸோ இது 48 நாட்கள் ஒரு மண்டலம் நமக்கு கணக்கு.
இப்போ ஒரு சிலரால் 48 நாட்கள் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 21 நாட்கள் இருக்கலாம். 7/10/25 2025 முதல், அதாவது செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் 11 நாள் இருக்கீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வரும், 17/10/2025 அன்றைய தினத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதெல்லாம் நம்மளால் முடியாது, 6 நாள் மட்டும் இருந்தால் போதும், ஏன்னா நம்மளுடைய உடல்நிலையும் நம்முடைய சூழ்நிலையும் சரி வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா 22/10/2025 இருந்து 27/10/2025 இது வரைக்கும் நீங்கள் இருந்தாலும் நல்லது. அதுவும் முடியாது, ஒரு நாள் இருக்கலாம்னா தாராளமாக இருக்கலாங்க. நம்மளுடைய சூழ்நிலையும் நம்மளுடைய உடல்நிலையும் பொறுத்து தான். ஒரு சில பேருக்கு விரதம் இருந்தால் ஆகாது, இல்லை குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களும் ஒத்துப்பட்டாதான் ஏதோ ஒரு விஷயம் நம்மளால் செய்ய முடியும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நீங்கள் இதை கண்டிப்பாக குறித்து வச்சுக்கோங்க. இதில் எது உங்களால் முடியுமோ, 48 நாட்களோ, 21 நாட்களோ, 11 நாட்களோ, 6 நாட்களோ, இல்லை 1 நாட்களோ நீங்கள் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம வந்து விரதம் இருக்கிற இந்த 48 நாளுமே தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தலைக்கு வந்து குளிக்கணுன்றது அவசியம் இல்லை. வாரத்தில் 2 நாள் குளிங்க, செவ்வாய் வெள்ளிக்கிழமை குளிங்க. இதில் நடுவில் கார்த்திகை விரதம் வருது, சஷ்டி வருது, அப்படி வரும்போது மட்டும் நீங்கள் கண்டிப்பாக தலைக்கு குளிங்க. காலை மாலை 2 வேளையுமே வீட்டில் விளக்கேற்றுறது நல்லது. நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. நெய் தீபம், நெய் விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெயெல்லாம் ஏற்றாதீங்க, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறதும் ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் டைம், பெண்களுக்கு கண்டிப்பாக மாதவிடாய் டைம் வந்து 48 நாட்கள் பூஜை செய்ய முடியாது. அதனால் ஒரு சில பேர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, முன்னாடியே இருந்துடலாமா, முன்னாடி இருக்கலாம்னு சொல்கிறாங்களே, ஒரு 5 நாள் பிஃபோராகவே இருந்துட்டால் அந்த மாதவிடாய் நாட்களில் ஒரு சில பேருக்கு இந்த 48 நாள் 2 தடவை மாதவிடாய் வரும் இல்லைங்களா, அந்த 6 நாள் கழிஞ்சிடும் அப்படின்னாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்கவே தேவையில்லைங்க. அந்த 48 நாட்கள் மட்டும் கணக்கு எடுத்துக்கோங்க. அந்த 3 நாளோ 4 நாளோ நீங்கள் பூஜை அறையில் போகாமல் இருக்கலாம். 5ஆம் நாள்லேருந்து நீங்கள் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்கள் வீட்டில் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்கள விளக்கேற்ற சொல்லுங்கள். இல்லை யாருமே இல்லை விளக்கேற்ற மாட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூஜை அறையை லைட்டாக வந்து மூடி விட்டுருங்க. இப்போ சில பேர் கிச்சன்லேயும் பூஜை அறை இருக்கும், அதனாலேயும் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. தெய்வம் வந்து தூண்லேயும் இருக்கும் துரும்புலேயும் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்லையுமே தெய்வம் வந்து இருக்குது. நம்ம வந்து பூஜை அறையை வந்து நம்ம தனியாக இல்லை, கிச்சனில் இருக்குது, இல்லை ஒரு ஷெல்ஃபில் சின்னதாக வச்சுருக்கேன், நீங்கள் எங்கே வேணால் வச்சுருங்க. மனசார நீங்கள் தெய்வத்தை வணங்குனீங்கன்னா நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த 48 நாளில் மாதவிடாய் ஆகிட்டீங்கன்னா கூட அதுவும் அந்த நாளையும் நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். ஆனால் பூஜை அறைக்கு போகாதீங்க, விளக்கேற்றாதீங்க. தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் உங்களுடைய வேலையெல்லாம் செய்யலாம். தெய்வத்தை வந்து மனசால நினச்சிட்டு ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க உங்களுக்குள்ளே. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த மாதவிடாய் நேரத்தில் தான் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் அந்த நேரத்தில் தான் நம்ம வீட்டுக்கு வந்து யாராவது வந்து பூஜை பொருள் எடுத்து வந்து கொடுப்பாங்க, இல்லை ஏதாவது வந்து கோவில்லேருந்து பிரசாதம் வரும், இல்லை கனவுல வந்து தெய்வம் வரும். இப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. எனக்கே கூட நடக்கும் நிறைய விஷயங்கள். நம்ம மாதவிடாயாச்சே கனவுல பெருமாள் வராரு அப்படிலாம் கூட நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் உண்மை. தெய்வத்துக்கு வந்து அந்த இது கிடையாது. நம்மளுடைய மனசுக்காக நம்ம வந்து ஒதுங்கியிருக்கோம். அதனால் தாராளமாக நீங்கள் அந்த மாதவிடாய் நாளும் கணக்கில் வந்து சேர்த்துக்கலாம். அந்த நாளை வந்து நம்ம தவிர்க்கணும் அவசியம் கிடையாது. அந்த நம்ம வீட்டில் இருக்கவங்க யாரையாவது அந்த 4 நாளோ இல்லை 3 நாட்களோ நம்ம வந்து விளக்கேற்ற சொல்கிறது நல்லது. அடுத்த கேள்வி வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடலாமா கணவன் மனைவி? இப்போ வந்து ஒரு சில வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே சேர்ந்து விரதம் இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. ஒரு சில வீட்டில் அப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. எப்போவுமே நம்ம எந்த ஒரு விரதம் மேற்கொள்கிறோனாலும் நம்ம குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கணும். அதனால் இப்போ வந்து இது வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்குது. குழந்தை வேண்டி விரதம் இருக்கிறவங்க மட்டும் தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது, கணவன் மனைவி 2 பேரும். ஏன்னா அந்த 48 நாட்கள் என்பது ஒரு ஆணின் வந்து விந்தணுவும் பெண்ணின் வந்து கருமுட்டையும் ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்ச ஸ்டேஜ் வந்து ஆகும். அந்த 48 நாள் நம்ம விடும்போது. அதுக்கப்புறம் அவங்க இந்த பூஜையை இந்த விரத முறை முடிச்சுட்டு 2 பேரும் இணையும் போது கண்டிப்பாக அங்கே குழந்தை பாக்கியம் என்பது அவங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் சொல்கிறோம். ஆனால் நார்மலாக வந்து குழந்தை வரம் வேண்டி இல்லாமல் நார்மலாக இருக்கிறவங்க நம்ம வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலை வேறு வழி இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனை கிடையாது. ஸோ தலைக்கு மறுநாள் தலைக்கு குளிச்சிருங்க, வீடெல்லாம் தொடச்சிட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போ போல் பூஜை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி 48 நாள் நம்ம விரதம் இருக்கும்போது இந்த தீட்டு வீட்டுக்கு போகலாமா? இப்போ வந்து ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க, அந்த வீட்டுக்கு போகலாமா? ரொம்ப நெருங்கிய சொந்தம், வேறு வழி இல்லை அப்படின்னும் போது கூடுமானவரை தவிர்க்கிறது நல்லது. அப்படி நீங்கள் போகவே ஆகணுன்னும் போது நீங்கள் போகாமல் உங்கள் ஹஸ்பண்டை அனுப்பலாம். ஏன்னா விரதம் நம்ம தான் இருக்கிறோம் இல்லையா? ஸோ அதேமாதிரி இறப்பு வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அங்கெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாமும் நம்ம பார்த்துக்கணும். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்காமல் இருக்கணும். இந்த 48 நாள்னால் நீங்கள் முதல்ல இந்த பூஜையை விரத முறையை ஸ்டார்ட் பண்ணும்போது நேராக பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு, அதுவும் 10ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்திங்க, அன்றைய தினம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது விநாயகர் பெருமானே எனக்கு வந்து 48 நாள் வந்து எந்த தடங்கள் இல்லாமல் நான் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை நிறைவு செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பக்கத்தில் முருகப்பெருமான் இருந்தால் அவருக்கும் கோயிலில் போயிட்டு நான் என்ன வேண்டுதலுக்காக நீங்கள் இருக்க போகிறீங்க, இப்போ எனக்கு குழந்தை வேணும், இல்லை என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், நோய் தீரணும், இப்படி நிறைய விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்துக்காக நான் விரதம் இருக்கிறேன், நல்லபடியாக முடியணும் வேண்டிக்கிட்டு 2 விளக்கை ஏற்றிட்டு முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க. அப்படி கோயிலுக்கு போக முடியலன்னா நீங்கள் வீட்டிலேயே இதே ப்ராசஸை செய்யலாம். விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம குலதெய்வத்தையும் வணங்கிட்டு முருகப்பெருமானை, ஏன்னா குலதெய்வத்திட்ட உத்தரவு கேட்கணும் இல்லைங்களா? ஸோ குலதெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம முருகப்பெருமானை நான் வந்து இருக்க போகிறேன் இந்த 48 நாள், எனக்கு வந்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்க பெருமானே, நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கே தெரியும். நீங்கள் வேண்டிய வேண்டுதல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். இது மட்டும் இல்லாமல் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வரளி பூ, அதுக்கப்புறம் சிகப்பு மலர்கள், வெள்ளை நிற மலர்கள் இதெல்லாம் பயன்படுத்துறது நல்லது. நெய்வேத்தியமாக பால், சர்க்கரையை கொஞ்சம் பாலில் போட்டு இல்லை கற்கண்டு வச்சு பால் வைக்கலாம். 2 வேளையும் நெய்வேத்தியம் வைக்கிறது நல்லது தான். அப்படி இல்லைன்னா நம்ம நட்ஸு, முந்திரி, திராட்சை, கற்கண்டு, பிஸ்தா, பாதாம் ஏதாவது வாங்கி வச்சுக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா சாக்லேட்டும் வாங்கி வைக்கலாங்க. ஏன்னா நம்மளுடைய மனசுக்கு நம்மளால் எது வந்து முடியுதோ அதை செஞ்சால் கண்டிப்பாக கடவுள் வந்து ஏற்றுப்பாங்க. இல்லை நான் வீட்டில் தான் இருக்கேன், என்னால் எல்லாமே செய்ய முடியும்னா உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ முருகப்பெருமானுக்கு செஞ்சு வணங்குங்க. விரதம் எப்படி இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த 48 நாள் இருக்கீங்க, இல்லை 21 நாள் இருக்கீங்க, இல்லை 11 நாள் இருக்கீங்க அப்படின்னா ஒரு வேளை சாப்பாடு எடுத்துக்கக்கூடாது. அது வந்து உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து காலை அல்லது இரவு அல்ல மதியம் எந்த நேரத்தில் உங்களால் சாப்பிடாம இருக்க முடியுமோ நீங்கள் இருந்துக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை என்னால் முடியாது, எனக்கு உடம்பு செட்டே ஆகாதுன்னா 3 வேளையும் சாப்பிட்றீங்கன்னா லைட்டாக நைட்டு வந்து லைட்டாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ஹெவியாக சாப்பிடாதீங்க. ஒரு வேளை மட்டும் சாப்பாடு எடுத்துக்கோங்க, 2 வேளை டிஃபன் எடுத்துக்கோங்க. ஸோ உடம்பு முடியாது, சில பேர் வந்து சுகர் பேஷண்ட்டாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு விரதம் இருக்கணும் ஆசையாக இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சாதம் வந்து ஒரு வேளை தாங்க எடுத்துக்கணும். 2 வேளை டிஃபன் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் சாதம் வந்து மதியம் மட்டும் சாப்பிடுங்க. நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு ஒரு இலை போட்டு அதை படைச்சிட்டும் நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. ஸோ இது மாதிரி உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் வந்து மேற்கொண்டால் நல்லது. ஆனால் ஒரு சில பேர் மிளகு விரதம் இருப்பாங்க. அந்த 6 நாட்கள் கந்த சஷ்டிக்கு பார்த்திங்கன்னா மிளகு விரதம் இருப்பாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப சக்தி வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் 2 மிளகு, மூன்றாவது நாள் 3, இப்படி 6 நாளும் 6 மிளகு அப்படி சாப்பிடுவாங்க. முக்கியமாக வந்து இந்த சற்கோண கோலம் வரைந்து விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. இந்த 48 நாட்களுமே நம்ம வந்து நார்மலாக ஒரே ஒரு ஸ்டார் வரைஞ்சி அதில் சரவண பவ ஓம் வரைஞ்சி நம்ம வந்து விளக்கேற்றுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த விரத நாளில் இந்த மாதிரி சற்கோண கோலம் வரைந்து 6 ஸ்டார் வருது பாருங்க, நட்சத்திரம் வரும், வரைஞ்சி நம்ம வந்து விளக்கேற்றும் போது கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இது எனக்கு வரைய தெரியாதே அப்படின்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய அச்சு வந்து விற்கிது ஆன்லைனில், அது கூட நம்ம வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து விரதம் இருக்கும் போது என்ன பாடல்லாம் பாடலான்னா கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் படிங்க வீட்டில். அப்படி படிக்க முடியலனாலும் அந்த பாடலை யூடியூப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ வந்து ஒலிக்க விடுறது நல்லது. முக்கியமாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிரச்சனைகள் தீரணும், எல்லா பிரச்சனையுமே தீரணும்னா கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது நல்லது. நோய் தீரணும் அப்படின்னா சண்முக கவசம் படிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் திருப்புகழில் வர ஒவ்வொரு பாடலும் நம்ம வீடு வேணும், திருமணம் நடக்கணும், இல்லை ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பாடல் இருக்குது, அது வந்து அதுவும் நம்ம படிக்கலாம். நம்ம வந்து இப்போ கூகுளில் போய் திருப்புகழ் சர்ச் பண்ணி அதில் என்னென்ன அதிலே கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நீங்கள் படிக்கலாம். இப்போ சரவண பவ சர்க்கோண கோலம் வரைய முடியலன்னா அதை பாருங்கள், இந்த மாதிரி விற்கிது ஆன்லைனில், இதுவும் வாங்கிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே என்னால் படிக்க முடியாது, நான் வேலைக்கு போகிறேன், இல்லை வீட்டில் வந்தால் வேலை கரெக்டாக இருக்கும்னா நான் சொல்ல போகிற இந்த 6 எழுத்து மந்திரத்தை 6 முறை நீங்கள் படித்தாலே போதும், இல்லை மனசுக்குள்ளே நீங்களே சொல்லிக்கிட்டாலே போதும். ஓம் சரவண பவ ரவண பவச வன பவ சர நபவ சரவ பவ சரவண வசரவண ப. இதை நீங்கள் சொன்னாலே போதும், நீங்கள் எல்லாமே படித்ததுக்கு சமம். ஏன்னா சரவண பவ என்றது அவருடைய மந்திரம் இல்லைங்களா? ஸோ இந்த நாமத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கனாலே, இது வந்து நீங்கள் பஸ்ஸில் போகும்போது சொல்லலாம், வேலை செய்யும் போதும் சொல்லலாம். ஒரு நாளைக்கு 6 தடவை சொல்லுங்கள் போதும். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். நம்பிக்கையோட கந்த பெருமானை இருக்க பற்றி கொண்டு நம்மளுடைய அனைத்து வேண்டுதலையும் காலடியில் வைத்து வாழ்க்கையில் நம்மளும் வெற்றி பெறலாம். அடுத்த முக்கியமான ஒரு கேள்வி வரும், நான்வெஜ் வந்து வீட்டில் சமைக்கலாமா? இப்போ எப்படியும் விரதம் இருந்தால் நம்ம சாப்பிட மாட்டோம். ஆனால் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, ஹஸ்பண்ட்லாம் விரதம் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நான்வெஜ் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு ஆஸ் யூஷுவல் மறுநாள் வீடை தொடச்சிட்டு நம்ம பூஜை செய்யலாம். குறிப்பாக தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாதுங்க. இறந்தவர்கள் வீட்டுக்கோ இல்லை வந்து இந்த ஏஜ் அட்டன் பண்ண வீட்டு கூடுமானவரை போகாமல் இருக்கிறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பலனுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன். ஆறுமுகம் அளித்திடும் அனுதினமும் ஏறுமுகம்.